இயற்கையின் சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவப்பரம்பருடைய குருவருளையும் திருவருளையும் நெஞ்சகத்தை நிறுத்தி AARA TAMIL தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய இந்த நற்பொழுதிலே சிவப்பரம்பருடைய திருவருள் கருணையின் காரணமாக இலங்கை திருநாட்டிலே ஈழவள நாட்டிலே சிறப்பு பெறுகின்ற மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மனுடைய சிறப்புகள் பற்றி இந்த வேளையிலே சிந்திக்கலாம் என நினைக்கிறேன். திருமூலரினாலே சிவபூமி என்று போற்றப்படுகின்ற இந்த இலங்கையிலே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அம்பாளுக்குரிய ஆலயங்களில் இந்த மாத்தளை முத்துமாரியம்மன் ஆலயமும் சிறப்பு பெறுகின்றது. பண்ணகம் என அழைக்கப்பட்ட இந்த மாத்தளை மாநகரில் மிக பழமையும் சிறப்பும் மிக்க ஆலயமாக இந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் விளங்குகிறது. இலங்கையில் 5 ரதங்களை கொண்டுள்ள மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் கண்டியிலிருந்து 27 கிலோமீட்டர் தொலைவில் மாத்தளை நகர்ப்பகுதியின் நடுவே இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் சிறப்புக்குரியதாக சைவ பெருமக்களினாலே வழிபாடு செய்யப்படுகிற வரங்களை அள்ளி வழங்குகிற ஒரு அற்புதமான ஆலயமாக இந்த அம்பாளுடைய ஆலயத்தை பார்க்கிறோம். இந்த ஆலயம் இலங்கை திருநாட்டிலே 5 ரதங்களை கொண்டுள்ள ஆலயங்களிலே சிறப்புக்குரிய ஒரு ஆலயமாக இருக்கிறது. இலங்கையில் மிக உயரமான 108 அடி உயரமான ராஜகோபுரம் அமைந்துள்ள தலமும் இந்த முத்துமாரியம்மன் ஆலயமாக இந்த ஆலயத்தை பார்க்கிறோம். ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் வரலாற்று சிறப்புமிக்க வரலாற்று பெருமைமிக்க ஆலயமாக இந்த ஆலயத்தை நாங்கள் பார்க்கிறோம். இலங்கை திருநாட்டிலே உள்ள முக்கியமான அம்மன் ஆலயங்களில் இந்த ஆலயம் ஒன்று. மலையக தமிழர்களான இந்திய வம்சாவளியினரின் காவல் தெய்வமாக இந்த மாத்தளை முத்துமாரியம்மன் விளங்குகிறது.
இந்த அம்மன் ஆலயம் பல பெருமைகளை கொண்டுள்ள ஆலயமாக விளங்குகிறது. மாத்தளை முத்துமாரியம்மன் திருக்கோவில் இலங்கை நாட்டிலே மிக முக்கியமான அம்மன் திருக்கோவில். மலையக தமிழர்களான இந்திய வம்சாவளியினரின் காவல் தெய்வம். 21 நாள் விநாயகர் சஷ்டி லட்சார்ச்சனை நடைபெறுகிற கோவில். மாசியில் பிரம்மோற்சவம் காணும் ஆலயம் என்று பல பெருமைகளை கொண்டதாக இந்த ஆலயம் விளங்குகிறது. மாத்தளை முத்துமாரியம்மன் கோவில் வரலாற்று பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக நாங்கள் இந்த ஆலயத்தை பார்க்கிறோம். கிறிஸ்துக்கு பின் 18ஆம் 19ஆம் நூற்றாண்டிலே அங்கே இலங்கைக்கு வந்த தமிழ் மக்களினாலே தலைமன்னார் அரிப்பு துறைமுகம் வழியாக இலங்கைக்கு வருகிறார்கள். காட்டு வழியில் பெரு துன்பப்பட்டு கால்நடையாகவே இலங்கையின் மத்திய மாகாணத்தில் மாத்தளை பகுதிக்கு அழைத்து வரப்பட்டன. இவர்கள் மாத்தளையிலிருந்து சிறு சிறு குழுக்களாக பிரிந்து மலையக தோட்டங்களுக்கு சென்றனர். இவர்களின் கடின உழைப்பு இன்றைய மலையகத்தின் செழிப்பாக காட்சி கொடுக்கிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். அவர்களது தாய்நாடான இந்தியாவையும் வழிபடும் தெய்வத்தையும் பிரிந்து வந்த ஏக்கம் இவர்களை வாட்டியது. இந்நிலையில் இவர்களில் ஒரு அடியாரின் கனவிலே அன்னை முத்துமாரி தோன்றுகிறார். உங்களின் குறை தீர்க்க நான் ஊரில் உள்ள வில்வ மரத்தடியில் தோன்றியுள்ளேன். எனக்கு கோவில் எழுப்பி வழிபாட்டு செய்வீர்களாக, வழிபட்டு வருவீர்கள் வாருங்கள் என்று அன்னை அந்த அடியவருடைய கனவிலே தோன்றி காட்சி கொடுக்கிறார். நான் உங்களை காவல் தெய்வமாக காத்தருளுவேன் என்று அன்னை கனவிலே கூறி மறைந்து விடுகிறாள் அன்னை முத்துமாரி தாயவள். இதை அனைவரிடமும் அந்த அடியவர், கனவிலே கண்ட அடியவர் அங்கே அனைவரிடமும் கூறி மகிழ்ந்தார். அந்த அடியவர் அன்னை அடையாளம் காட்டிய இடத்திற்கு சென்றனர். அங்கே சிறிய வடிவிலே அன்னையினுடைய ஒரு சிலை வில்வமரத்தடியில் இருந்தது. மகிழ்ச்சி அடைந்த அனைவரும் அன்னைக்கு சிறு குடில் அமைத்து வழிபட்டு வந்தனர். இவளே முத்துமாரி அம்மனாக ஸ்ரீ முத்துமாரியாக போற்றப்படுகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். கிறிஸ்துக்கு பின் 1852ஆம் ஆண்டு சுப்பு பிள்ளை என்பவர் தன் பொருட்செலவிலே இடம் வாங்கி அதனை கோவிலுக்கு தானமாக கொடுத்ததாக நாங்கள் அறிகிறோம். இவருக்கு பின் பல வணிகர்கள், செல்வந்தர்கள், நகரத்தார் போன்றோரின் ஒத்துழைப்போடு திருக்கோவில் வளர்ச்சிக்கு பாடுபட்டிருந்தார்கள். கிறிஸ்துக்கு பின் 1960ஆம் ஆண்டு புதிதாக கருவறை எழுப்பப்பட்டு முதலாவது குடமுழுக்கு இந்த ஆலயத்திலே இனிதே நடந்தேறியது. அம்பாளுடைய திருவருள் கருணையினாக, அன்னையினுடைய திருவருள் கருணையின் காரணமாக இனிதே நடந்தேறிய சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாலயத்தின் குறிப்பிடத்தக்க அம்சமாக இலங்கை திருநாட்டிலே உள்ள ஆலயங்களிலே குறிப்பிடத்தக்க அம்சமாக விளங்குவது இந்த ஆலயத்தினுடைய ராஜகோபுரம் என்று சொல்லுகிறார்கள். விண்ணை முட்டி நிற்கும் அங்கே 108 அடி உயரமான 9 நிலை ராஜகோபுரம். சுதை சிற்பங்கள் நிறைந்த இந்த கோபுரம் நம் கண்களுக்கு விருந்தாகவும் வியப்பூட்டும் விதமாகவும் அமைந்துள்ளன. இந்த ராஜகோபுரம் வடக்கு திசையிலிருந்து நம்மை வரவேற்கிறது. ஆலயத்திற்குள்ளே விநாயகர், முருகப்பெருமான், சண்டேஸ்வரி, முத்துமீனாட்சி சமேத சோமசுந்தரேஸ்வரர், மகாவிஷ்ணு, துர்க்கையம்பாள், அங்கே சரஸ்வதி, லக்ஷ்மி, நவக்கிரகங்கள் சந்நிதிகள் ஒருங்கே அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பை காட்டுகிறது. ஆலயத்தினுடைய நடுநாயகமாக அன்னை மாத்தளை முத்துமாரியம்மன் கிழக்கு முகமாக எளிய வடிவிலே ஒளிவீசும் வடிவம் கொண்டு அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கிறார். அங்கே தமிழ் மக்களுடைய காவல் தெய்வம் இவளே என்று எண்ணும் போது நம்ம பெருமை கொள்கிறோம், நம்முடைய மெய் சிரிக்கிறது. தமிழ் மக்களுடைய பெரும் காவல் தெய்வமாக அன்னை முத்துமாரியம்மன் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். மாத்தளை முத்துமாரியம்மன் தேவஸ்தானம் அந்த பரிபாலன சபை என்ற அமைப்பினாலே திறம்பட நடாத்தப்பட்டு கொண்டிருக்கிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். மாத்தளை முத்துமாரியம்மனுடைய ஆலயம் வெகு சிறப்பு பெறுகிறது. இவ்வாலயம் ஆன்மீக பணியோடு நிறுத்தி கொள்ளாமல் இந்த பகுதி வாழ் மக்களுடைய சமூக முன்னேற்றத்திற்கும் பேருதவி புரிந்து வருகிறது. ஆலயம் சமூக மையம் என்று பார்க்கிறோம். தனியே கிரியைகள் வழிபாட்டோடு நிற்காத அந்த பகுதி மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் சமூகத்தோடு இணைந்த பெரு உதவிகளையும் இந்த ஆலயம் அங்கே நடாத்தி கொண்டு வருகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். இந்த மாத்தளை முத்துமாரியம்மன் வரலாற்று சிறப்பு மிக்க மாத்தளை முத்துமாரியம்மன் அங்கே சிறப்பு பெறுகிற சிறப்பை நாங்கள் இந்த வரலாற்றினூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த அம்பாளுடைய பெருங்கருணையின் காரணமாக இந்த பிரதேசத்து மக்கள் எல்லாம் வெகு சிறப்பாக உயர்வாக வாழ்ந்து வருகிற கைங்கரிய பேற்றினை அன்னை வழங்கியிருக்கிறார். இந்த பகுதி வாழ் மக்களுடைய சமூக முன்னேற்றத்திற்கு இந்த ஆலயம் பேருதவி புரிந்து வருகிறது. சமயம் சார்ந்த அறப்பணிகள், இயல், இசை, நாடகம், நூல்கள் வெளியீடு இவற்றோடு நூலகம், ஞாயிற்று கிழமைகளிலே சமய வகுப்புகள், பள்ளிக்கூடம், தமிழ் தட்டச்சு பயிற்சி, தையல் பயிற்சி, கணனி வகுப்புகள் என பல செயற்பாடுகளை இலவசமாக கற்றுத்தருகிறது. ஆலயம் சமூக மையம் என்ற அடிப்படையிலே சமூகத்தோடு இணைந்த பணிகளை இந்த ஆலயம் அங்கே ஆற்றி வருகிற சிறப்பை காணுகிறோம். இவ்வாலயம் 1983ஆம் ஆண்டு இலங்கையிலே ஏற்பட்ட அந்த இனக்கலவரத்தினால் இந்த ஆலயம் பெரிதும் பாதிக்கப்பட்டது. கலைநயமிக்க 5 தேர்கள் தீயிட்டு கொளுத்தப்பட்டன என்றாலும் அனைவரும் பெரும் முயற்சியின் காரணமாக 5 சித்திரத்தேர்களும் 1993ஆம் ஆண்டிலே மீண்டும் உருவாகி தேரோட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. 5 திருத்தேர்கள் வலம் வருகிற ஒரு அற்புதமான அன்னையினுடைய ஆலயம் இந்த மாத்தளை முத்துமாரியம்மனுடைய ஆலயம் என்று நாங்கள் பார்க்கிறோம். இந்த மாத்தளை முத்துமாரியம்மன் பஞ்சரத பவனி வருகிற ஒரு சிறப்பு மிக்க ஒரு ஆலயம். மாத்தளை திருத்தலமானது இலங்கை நாட்டின் வரலாற்று சிறப்பு மிக்க தலமாகவும் புராதன தலமாகவும் முக்கியத்துவம் பெற்ற நகரமாகவும் விளங்குகிறது. அங்கே வரலாற்று ரீதியாக நாங்கள் பார்க்கிற பொழுது அந்த கஜபாகு மன்னன் காலத்திலே சோழ நாட்டிலே சிறப்பிடிக்கப்பட்ட பெருங்கூட்டம் இந்த மாத்தளை பகுதியில் தான் குடியமர்த்தப்பட்டதாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார். பெரும் கூட்டத்திற்கு சிங்களத்தில் மகா தலையக் என்று பெயர். இதுவே மருவி மாத்தளையானதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இலங்கையின் மத்திய மாகாணத்தில் மாத்தளை மாவட்டத்தில் மாத்தளை அமைந்துள்ளது. கொழும்பிலிருந்து வடகிழக்கே 154 கிலோமீட்டர், கண்டியிலிருந்து வடக்கே 24 கிலோமீட்டர் தொலைவிலே இந்த மாத்தளை நகரம் அமைந்திருக்கிறது. இக்கோவிலின் பின்னணியில் அழகிய மலையும் அதன் மீது முருகன் கோவிலும் இருக்கின்றன.
நகரை சுற்றி அமைந்துள்ள மலைகள் கண்களுக்கு விருந்தளிக்கிறது. இயற்கை சூழலோடு இணைந்த அன்னையினுடைய ஆலயம் அற்புத ஆலயமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். அடியவர்களெல்லாம் பெருந்திரளான அடியவர்கள் இந்த மாசி மாதத்திலே வருகிற பிரம்மோற்சவம் மகோற்சவ பெருந்திருவிழாவை காண்பதற்காக பெருந்திகளான அடியவர்கள் இந்த ஆலயத்திற்குள்ளே குழுமிக் கொண்டிருப்பார். மாசி மகத்தை தீர்த்த நாளாக கொண்டு இந்த ஆலயத்திலே பிரம்மோற்சவம் மகோற்சவ திருவிழா நடைபெறுகிறது. மூர்த்தி தலம் தீர்த்தம் மூன்றும் ஒருங்கே அமைந்த ஆலயம். அங்கே வில்வ மரத்தடியே வில்வம் தலவிருட்சமாக இந்த அன்னையினுடைய ஆலயம் விளங்குகிறது. அங்கே வில்வ மரத்தடியில் வெளிப்பட்டு தன்னை பூசிக்கும்படி கேட்டு கொண்டதற்கு நாங்கள் அன்றிலிருந்து அந்த வில்வ மரத்தடியிலே சிலை வைத்து வணங்கி வந்ததாக ஆரம்ப கர்ண பரம்பரை கதைகளும் ஏடுகளும் எங்களுக்கு சான்று பகர்கின்றன. இந்த அன்னையினுடைய ஆலயம் அன்னையினுடைய அருள் காட்சியின் விளைவாக எங்கும் வியாபித்து அடியவர்களுக்கு அருள் பொழியும் அன்னை பராசக்தியான ஸ்ரீ முத்துமாரி அம்பிகையானவள் அங்கே சிறப்புக்குரியவதாக சக்தி பீடத்திலே எழுந்தருளி ஆட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். எழில்மிகு இயற்கை சூழலையும் பௌதிக வளங்களையும் கொண்ட இந்த பண்ணாகமத்தில் சிறு கொட்டில் அமைத்து வழிபடப்பட்ட ஆலயம் என்று மாட மாளிகையாக வளர்ச்சி காண்கிறது என்றால் அன்னையினுடைய அற்புத திறத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இவ்வாலயத்தின் ஆரம்பத்திலே பூசைகள் மட்டுமே நடைபெற்று வந்திருக்கின்றன. நித்திய பூசைகள் நாளாந்தம் நடைபெற்று வந்துள்ளன. பின்னர் படிப்படியாக இந்த ஆலயத்திலே திருவிழா ஆரம்பிக்கப்பட்டு ஆரம்பத்திலே சப்பரத்தேரெடுக்கும் வழக்கம் தோன்றியது. அதனுடைய அந்த வளர்ச்சியாக அன்னை அருள் வழங்குகிற அந்த சிறப்பின் காரணமாக அங்கே தேருற்சவம், தீர்த்த உற்சவம், மகோற்சவம் அங்கே முழுமையாக நடைபெற்று இன்றைக்கு பஞ்சரத பவனி வருகிற ஒரு அற்புதமான பெருந்தலமாக நாங்கள் மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தாயாரை தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயத்திலே கொடியேற்றத்தை அடுத்து ரதோற்சவம் அங்கே 21ஆம் நாள் அன்று நடைபெறுகிறது. ரதோற்சவம் அன்று அங்கே முருகன், சிவன், அம்மன், பிள்ளையார், சண்டேஸ்வரர் ஆகியோருடைய ரத பவனி வருகிறது. 5 ரதங்கள் பவனி வருகிற அற்புத காட்சி. அங்கே முருகப்பெருமான் அங்கே பிள்ளையார், சிவன், அங்கே அம்மன் முத்துமாரி தாயார், சண்டேஸ்வரர் ஆகியோருக்கு தனித்தனியே 5 ரதங்களில் எழுந்தருளி காட்சி கொடுக்கிற ஒரு அற்புதமான காட்சியை, அழகுள்ள அருள் காட்சியை காணுகிறோம். இந்த ரதபவனியானது கோயிலிருந்து வீதியூடாக பவனி வருகிற அற்புதமான காட்சிகளை நாங்கள் இந்த ஆலயத்திலே காண்கிறோம். இந்த ஆலயத்திலே 1934ஆம் ஆண்டளவில் சப்பரதத்தை மாற்றி விநாயகரையும் சிவன் அம்பாள் முருகன் ரதோற்சவம் நடைபெற்றதாக வரலாறு சொல்லுகிறது. 1955ஆம் ஆண்டு ராஜகோபுரம் உட்பட பல அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. பொதுமக்களின் ஒத்துழைப்புடன் ஆலயத்திலே மகா மண்டபம் உட்பட முருகன் கோயில், அங்கே வசந்த மண்டபம், விஷ்ணு கோயில், நாயன்மார் கோயில், மீனாட்சி சிவன் கோயில் என திருப்பணிகள் இந்த ஆலயத்திலே செய்யப்பட்டிருக்கிறது. 1977ஆம் ஆண்டு அம்பாளுக்கு சித்திரத்தேர் அமைக்கப்பட்டு வெள்ளோட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த சிறப்புக்குரிய விடயங்களை எல்லாம் நாங்கள் வரலாற்று ஊடாக பார்க்கிறோம். 1983ஆம் ஆண்டிலே அளிக்கப்பட்ட அந்த சித்திரத்தேர்கள் மீண்டும் அங்கே பஞ்சரத பவனியாக பலம் வந்து கொண்டிருக்கிற அற்புதத்தை காணுகிறோம். இந்த மாசி மாதம் என்பது சைவ வழிபாட்டிலே சிறப்புக்குரிய மாதம். மாசி மாதம் முழுவதும் இறை வழிபாட்டுக்குரிய மாதம், மங்களம் பொருந்துகிற மாதம். இந்த மாசி மாதத்திலே அன்னை மாரி தாயவள் அங்கே வீற்றிருந்து மகோத்சவ காலத்திலே எழுந்தருளி அடியார்களுக்கு அருள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். அங்கே அற்புதமான தலம், இயற்கை எழில் சூழ்ந்த தலம். அடியவர்களெல்லாம் அங்கே லட்சோப லட்ச அடியவர்கள் கூடுகிற அற்புதமான தலம். இந்த பஞ்சரத பவனியை காண்பதற்காக இலங்கையிலிருந்து நாலா திசைகளிலிருந்து அன்னையை நாடி ஓடி வழிபாடு செய்கிற அற்புத தலம், அருள்மழை பொழிகிற அற்புத தலம் அன்னை முத்துமாரியம்மன் மாத்தளை பதியிலே வீற்றிருந்து அருளாட்சி புரிகிற அன்னை இந்த மாசி மாதத்திலே வழிபாடு செய்வதற்குரிய பெரும் வழிபாட்டு தெய்வமாக நாங்கள் முத்துமாரி அம்பாளை பார்க்கிறோம். இந்த அம்பாளுடைய சன்னிதானத்திலே மகோத்சவ பெருந்திருவிழாவிலே ரதோற்சவம், மாசி மகத்தை ஒட்டிய தீர்த்த உற்சவம் எல்லாம் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இன்றைக்கும் அன்னையினுடைய அருள் கருணையின் காரணமாக அடியவர்கள் லட்சோப லட்ச அடியவர்கள் அணிதிரள்கிறார்கள் என்றால் அன்னையினுடைய அருள் சக்தியை பார்க்கிறோம். நாங்கள் அன்னை முத்துமாரி அம்மனுடைய திருவருள் எங்களுடைய வாழ்வியலே பெறுவதற்காக நாங்கள் முத்துமாரி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். அன்னையினுடைய அருள் காட்சி எங்களுடைய வாழ்வியல்லே பெற்று நாங்கள் வாழ்வியல்லே சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ அன்னையினுடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்தித்து சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.